Friends, this is Ahmad. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா இருதயபுரம்ங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது திருச்சி பாலக்கரையிலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருதயபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு பழைய பில்டிங்கை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நல்ல ஸ்ட்ராங்கான பில்டிங்கு, ரெண்டு போர்ஷனாக இருக்குது. இது வாடகைக்கு விட்டாலும் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு குறையாம வாடகை எடுத்துடலாம். வாங்க நம்ம இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்துடலாம். இந்த வீட்டில் எல்லா வசதிகளுமே இருக்கு. ரொம்ப நீட்டான ஏரியா, ரொம்ப அமைதியான ஏரியா. வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூடைய ஃப்ரண்ட் வியூ. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்வதற்கும் அல்ல புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மளை எங்களை பண்ணாலும் கனெக்ட் பண்ணலாம். வந்து ரெண்டு ஆக்சஸ் இருக்கு. இது வந்து ஒரு பொது பாதை. இது ரெண்டு ரெண்டு வீட்டுக்கும் பொது பாதை. இவங்களுக்கு ரெண்டு அடி இதில் இருக்கு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடி. இப்போ நம்ம உள்ள போகிறோம். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. இங்கே கார் பார்க்கிங் வசதி இருக்கு. சுற்றிலும் மேடம் மட்டும் கட்டியிருக்காங்க. பில்டிங் நல்ல ஸ்ட்ராங்கு. ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்கு. இது காவிரி வாட்டருக்கு தொட்டி முன்னாடியே வச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்க்கு இவ்வளோ ஸ்பேசஸ் இருக்கு. இது வந்து மாடி போகிறதுக்கு இந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். கீழே கிரவுண்டுக்கு இந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் போக போகிறோம். நல்ல தரமான தேக்கில் செஞ்ச கதவு. பில்டிங் பழைய பில்டிங்கு, ஆனால் நல்ல ஒருத்து தரமாக இருக்குது. சுற்றிலும் நல்ல வென்டிலேஷன் இருக்குது இதில். இது ஒரு பெரிய, இப்போ கரண்ட் இல்லை, பெரிய ஹாலு. இது ஒரு பெட்ரூமு. இது அட்டாச் பாத்தோட இருக்கு. அட்டாச் பாத்ரூம் இது. இந்த ஏரியாவில் வீடுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வீடை வாடகை விட்டாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழாயிரம் ரூபா வாடகை கொடுக்கலாம், கொடுக்குவாங்க கொடுக்குவாங்க. இது வந்து கிச்சனு. கிச்சன் ஏரியா ரொம்ப பெருசு, பெட்ரூமோட பெருசு. இது ஒரு பெட்ரூமு. இங்கே அடிஷ்னலாக ஒரு ஸ்டோர் ரூம் தனியாக ஒன்று வச்சுருக்காங்க. இதுக்குள்ளேயே பாத்ரூம் மாதிரி வச்சுக்கலாம், ஸ்டோர் ரூமாகவும் பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு வென்டிலேஷன் வரணுங்கிறதுக்காக இந்த பகுதியில் மேலே கண்ணாடி வச்சுட்டு இந்த கண்ணாடி வெளிச்சம் இதில் வருது வீட்டுக்குள்ளே. ஸோ பகல் நேரத்தில் கரண்ட் தேவையில்லை. இப்போ பின்பகுதிக்கு நம்ம போகிறோம். இங்கே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. இங்கே ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கு. இந்த இடத்துல சுற்றிலும் வீடுகள் இருக்கு. இந்த பகுதி இந்த வழியாக போயிட்டு தான் நமக்கு பின்னாடி ஒரு ரெண்டு அடி இடம் இருக்குது. அதாவது பொது அவங்களுக்கும் நமக்கும் ஒரு பொது பாதை ஒன்று இருக்கிறதுல இந்த இதை ஓப்பன் பண்ணி தந்துருவாங்க அவங்க நமக்கு. எல்லாம் பழைய பில்டிங்கு, ஆனால் நல்லா தரமாக இருக்குது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம் நம்ம. இது ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. இது ஒரு இது ஒரு ஹால் மாதிரி வச்சிருக்காங்க. இது ஒரு பால்கனி. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஏரியா நீட்டாக இருக்கும். ஏரியா ரொம்ப அழகான ஏரியா. இது ஒரு ஹாலு, இங்கே ஒரு பெட்ரூம், இது ஒரு பெரிய ஹால் இருக்கு. இது ஒரு பெட்ரூம் இங்கே இருக்கு. அட்டாச் பாத்தோட இருக்கு. இதை தனியாக ஒரு போர்ஷன் நம்ம வாடகை விட முடியும். ஹாலு இங்கிட்டு ஓப்பனில் விட்டுருக்காங்க. இது ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கும். நல்லா காற்று வசதி. இது கிச்சன். இது கிச்சன். இது மாடியில் இருக்கவங்களுக்கு கிச்சன். இது இது நம்ம பேக் சைடு கீழே பார்த்தோம் இல்லையா, அந்த பேக் சைடு. இது ஏரியா நீட்டாக இருக்குது. இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் கைப்பிடி செல்வர் இருக்கும், அதை பார்த்துலாம். இது செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இங்கே தட் ரோடு போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இந்த வீடு கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் இருக்கும். ஆனால் வீடு நல்லா தரமாக இருக்குது. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவுடைய அட்மாஸ்பியர். இந்த வீட்டோடைய மதிப்பு, அதாவது அவங்க கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் கோடி சொல்கிறாங்க. பாட்டி டு பாட்டி பேசிக்கலாம், விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாதை தான் வந்து காமன் பாதை. ரெண்டு அவங்களுக்கும் நமக்கும் ஒரு ரெண்டு அடி இருக்குது. அதை அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ இது. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.